அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் நம்ம பார்க்கக்கூடிய கிதாப் என்னன்னு கேட்டால் துரூசுல் லுகத்துல் அரபியா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கிதாப் யாருக்காக அப்படின்னு கேட்டால் லிகைரி நாத்திகீன பிஹா, அரபி மொழியை மொழியாதவர்களுக்காக. அரபி மொழி பாடம், அந்த அரபி மொழியை மொழியாதவர்களுக்காக இந்த பாடத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாம். சரிங்களா? இந்த பாடத்தில் நிறைய அரபி ஒன் வேர்டு இருக்குது. அர இதை நல்ல முறையில் நம்ம படித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பேசுவதற்கு இலகுவாக இருக்கும். இன்னும் கிராமர் ரீதியாக இந்த கிதாபை கையாண்டோம் அப்படின்னாலும் அது ரொம்ப இலகுவாக இருக்கும் அல்லாஹ்வுடைய உதவியால். இப்போ நம்ம இந்த கிதாபை எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் அரபி அர்த்த ரீதியாகவும் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் வந்து கிராமர் ரீதியாகவும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த கிதாபை பார்க்குறதுக்கு முன்னாடி, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால் களிமத்துன். களிமத்துன்னா வார்த்தை என்ற பொருள். சரிங்களா? அந்த களிமா எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் மூன்று வகைப்படுமா. இஸ்முன், ஃபியலுன், ஹர்ஃபுன். இஸ்முன்னா பெயர்ச்சொல், ஃபியலுன்னா வினைச்சொல், ஹர்ஃபுன்னா இடைச்சொல். இந்த மூணை வச்சு தான் அரபியில் உள்ள வார்த்தைகள் என்பது இருக்கும். இது அல்லாத வேற எதுவுமே கிடையாது. வார்த்தை இது ஒரு வார்த்தை தான், இஸ்மு ஃபேல் ஹர்ஃப் அல்லாத ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி யாரும் எங்கேயுமே காட்டிட முடியாது. ஒன்று அது இஸ்மா இருக்கணும், இல்லை ஃபாயிலாக இருக்கணும், இல்லை ஹர்ஃபாக இருக்கணும். சரிங்களா? இஸ்முன்னா பெயர்ச்சொல், ஃபியாயிலுன்னா வினைச்சொல், ஹர்ஃபுன்னா இடைச்சொல். இப்போ ஜும்லத்துன் அப்படின்னா சென்டென்ஸ், அதாவது வாசகம். அரபி மொழியில் நம்ம ஜும்லத்துன் அப்படி சொல்லி சொல்லுவோம், ஜும்லான்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஜும்லா எத்தனை வகைப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வகைப்படுமா. ஒன்று ஜும்லத்துன் இஸ்மியத்துன் அப்படின்னா பெயர் சொல் வாக்கியம். ஜும்லத்துன் இஸ்மியத்துன் பெயர் சொல் வாக்கியம். இன்னொன்று ஜும்லத்துன் ஃபஅலியத்துன் வினைச்சொல் வாக்கியம். பாருங்க, பெயர் சொல்ல கொண்டு ஆரம்பித்தா அது பெயர் சொல் வாக்கியம், வினை சொல்ல கொண்டு ஆரம்பித்தா அது வினைச்சொல் வாக்கியம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அதை என்ன யாதுன்னு விலாவரியாக பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேலை முன்னாடி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் இஸ்முன் பெயர் சொல் தானே நம்ம பார்த்தோம். அந்த இஸ்மை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த இஸ்மை வந்து ஏராப் ரீதியாக, ஏராப்னா என்ன, ஹரக்கத்து.
ஜபர் ஜேர் பேஸ் அப்படி சொல்லுவோம்ல, ஃபத்தஹா லம்மா கசரா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்துவாங்க. இப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த இஸ்மை ஏராப் ரீதியாக இல்லை ஹரக்கத் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வகைப்படும். சரிங்களா? ஒன்று என்னது அப்படின்னு கேட்டால் மோரபு, இன்னொன்று மபுனி. ஒன்று மோரபு, இன்னொன்று மபுனி. மோரபுனா மாறுன்னு அர்த்தம், மபுனினா மாறாதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அல்லாஹுங்கிற வார்த்தையை அல்லாஹுன்னு பார்த்துருப்பீங்க, அல் இன்னல்லாஹன்னு பார்த்துருப்பீங்க, ஃபில்லாஹி லில்லாஹி அல்ஹம்துலில்லாஹின்னு பார்த்துருப்பீங்களா அது. அப்புறம் முஹம்மதுன் முஹம்மதன் முஹம்மதின்னு பார்த்துருப்பீங்க. மாறாததுக்கு வந்து ஹாதா ஹாவுலாய். இதை குரானில் பாருங்கள், எல்லா பக்கம் குரானை எடுத்தாலும் சரி, ஹதீஸ் எடுத்தாலும் சரி, வேறு அரபி மொழி கிதாபுகளை எடுத்தாலும் சரி, எல்லா பக்கமும் ஒரே போங்கில் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த வார்த்தை அப்படியே தான் இருக்கும். ஏன்னா சபர் சேர் என்பது மாறாது. இப்போ பாருங்க, மோரபு என்பது வார்த்தையின் கடைசி மாறும் களிமாவிற்கு மோரப் என்று சொல்லப்படும். மபுனினா என்ன? மபுனி என்பது மபுனி என்பது வார்த்தையின் கடைசி மாறாத களிமாவிற்கு தான் என்ன செய்யப்படும்? மபுனி என்று சொல்லப்படும். சரிங்களா? எந்த ஒரு பாடம் புரியலை அப்படின்னு சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை வீடியோ போட்டு போட்டு பாருங்கள், புரியும். உங்களுக்கு ஏதாவது புரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் மூலயமா தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் கல்வியினுடைய விளக்கத்தையும் கல்வியையும் அதிக அதிகமாக தந்தல் புரிவானாக. எனக்கும் அதே அதே போன்று தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.